ஓம் சக்தியே ஓம் பெருஞ்சோதி சக்தியே, ஓம் சக்தியே ஓம் அருள் சக்தியே, ஓம் சக்தியே ஓம் எங்கள் நிறை சக்தியே, ஓம் சக்தியே ஓம் ஓம்கார சக்தியே.
குருவடி சரணம், திருவடி சரணம். எவ்வளவோ நாங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய பல கோடிகளை நாங்கள் வந்து தொழிலை சம்பாரித்தாலும் இப்போ வந்து பல கோடிகளை இழந்து நிற்கிறோம். ஆனால் அம்மாட்ட வந்ததுக்கப்புறம் அதை தாங்கக்கூடிய சக்தியையும் தைரியத்தையும் கவலையும் எல்லாத்தையும் மறந்து எல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியல. இப்போ வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. அம்மாவோட இதில் ஆசீர்வாதத்தால் எங்களுக்கு வந்து பிளெஸ்ஸிங் நிறைய இருக்குது எங்களுக்கு. அதனால் நாங்கள் வந்து தைரியமாக இருக்கோம். நல்லா தாங்கக்கூடிய சக்தியை கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அப்புறம் வந்து இந்த ஒரு வாரத்தில் ஒரு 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 அதிசயம் நடந்துச்சு. என்னென்னா, அந்த முடி போடுறதுக்கு மொதல் நாள் நைட்டு 9 மணிக்கு எனக்கு திடீர்னு மூச்சு திணறல் வந்து ஐசியூவில் இருந்தேன். ஐசியூவில் இருந்தப்போ எல்லாரும் வந்து என்கிட்ட வந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க டாக்டர்கிட்ட. அப்போ வந்து எதிர்பாராமல் வந்து அப்பா வந்து பேசுகிறாங்க என் கணவர்கிட்ட. என்ன சொல்கிறாங்கன்னா, எது நாளைக்கு இருமுடி கட்ட வாரீங்களா என்ன ஏதுன்னு ஒன்றுமே கேட்கல. அதை பற்றிலாம் ஒன்றுமே பேசாமல் சுந்தரி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டப்ப எங்கள் சாருக்கு ஒன்றுமே புரியலையாம். என்ன நம்ம எதுவுமே தெரியாது, இவங்க சுந்தரி எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னப்ப அப்போ நானும் சாரும் அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நல்லாயிடுவேன், நாளைக்கு வந்து மாலை போட்டுக்க வந்துரு அப்படின்னாங்க. அதே மாதிரி வந்தேன். இன்றைக்கி மாலை பூர்த்தியான நாள் இன்னைக்கு என்னால் செப்பல் இல்லாமல் 2 நிமிஷம் 2 அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியாது. நான் இன்றைக்கி 1 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கேன். என்னுடைய பாதம் எந்த வலியும் தெரில. அம்மாவோட சக்தினால் அம்மா என்னை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கும் கிடைக்கணும்.